அவன் ஐ எஸ்ஐய லவ் பண்றாளா பயிற்சி சொரங்க வேலையை லவ் பண்றேன்னு சொல்றாமா என்னால இருக்க முடியமா என்னால வாழவே பிடிக்கலமா நான் சாப்போறமா சித்தமா சேர்த்துட்டா காப்பாவே காப்பாவி சட்டை போட்டுக்காம இருக்க சொல்லுங்கம்மா அவன் விளாடு சொல்லிட்டாமா பத்தாவோட லவ் பண்ணவே இல்லைங்கிறாமா சரத்குமார் என்ன செஞ்சிருக்காரு தனக்கு தானே வேண வச்சு முடியும் ஸ்கூட்டி பைக் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காரு யார் சங்கீதாவது அந்த ஸ்கூட்டி பைக்கி அந்த பைக்கிங்க தொலைக்க விட்டுருச்சு வைத்தீஸ்வரன் கோயில் காவலில் போகவு கொடுக்கல சூரியமூர்த்தின்னு சொல்லி அங்கே இசை இருந்திருக்காரு அப்போ அந்த இசை இந்த பைக்கை கண்டுபிடிக்க ஸ்கூட்டியை தேட உள்ள இந்த கூட்டியோட பழக்கமாயிட்டவர் பழைய காதல சரத்குமாரை டிஸ்சார்ஜ் பண்ணி புது பேஷண்ட் புது புதுல ஒரு சூரியமூர்த்தி அட்மிட் பண்ணுன்னு சொல்லி அட்மிட் பண்ணி கிட்டத்தட்ட சவரன் நகை போட்டுட்டு ஒரு மூணு நாலு லட்ச பணம் எல்லாம் போயிட்டு வயத்துல வெயில கடந்து சம்பாதிச்ச காசு எல்லாம் போறேன்னு சூரியமூர்த்தி மிரட்டி இருக்காப்ல உனக்கு தான் மரியாதை அந்த மாதிரி வேலையை பார்த்த இருக்கணும் நாங்க கல்யாணம் பண்ணி போறோம் நீ வேலையை பாருங்க அழுது எழுதிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாமா நான் வாழை பிடிக்கலாமா நான் சாவ போறோமா அப்படின்னு இருக்கிறாங்க அந்த ஆடியோல கூட அதான் சொல்லியிருந்தாரு எனக்கே வீடியோ கால் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கு போறோம்னு காட்டுறான் எவ்வளவு வேதனையா இருந்துரும் பத்தாண்டு காதலிக்கிறீங்க பத்து வருஷம் காதலித்து காசையும் வாங்கிட்டீங்க அது போக டாட்டா வந்துச்சுட்டு வேற ஒருத்தர் ஸ்கூட்டி பைக்கு வாங்க போகிறீங்க அங்கே ஒருத்தர் உங்களை பிக்கப் பண்ணுறாருன்னா அவர் எத்தனை ஸ்கூட்டி பைக்கு இதுமாரி பிக்கப் பண்ணியிருப்பார் எல்லாம் அங்கே தலைஞர் என்ன பெயிண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்கம்மா நூறு மாடி கட்டிடத்தில் இடுப்பில் ஒரு ரோப்பு போட்டு மிஸ்ஸானால் அவ்வளோதான் ஒரு பீஸ் கூட கிடைக்காது நீ சம்பாதிச்ச காசு கூட இந்த போலீஸ்கார்கிட்ட வாங்கி கொடுக்க வேண்டியது நான் எஸ்ஐ நான் நகையெல்லாம் கொடுத்துறேன் படத்தெல்லாம் கொடுத்துறேன் ஆளை விட்டுருன்னு சொல்லி பார்த்துக்கலாம் கொஞ்சம் மனசு மனசுக்கு உயிர் போயிருக்காது நீ உயிர் போயிட்டம்மா அவர் குடும்பத்துக்கு உயிர் போயிட்டாச்சு இல்லீகல் அஃபையர்ஸ் கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல விஷயத்த முடியாது Daily. Taste the daily. அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம் இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர்எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள் சார் வணக்கம் சார் வணக்கம் சரத் என்கிற ஒரு இளைஞர் பத்து வருஷமா சங்கீதா என்கிற ஒரு பெண்ணை காதலிச்சுட்டு வந்திருக்காரு அந்த பெண்ணிற்கும் எஸ்ஐ ஐ என்கிற ஒரு நபருக்கும் கள்ளக்காதல் ஏற்பட்டு இந்த விவகாரம் முதல் காதல் சரத்குமாருக்கு தெரிஞ்சதுனால அவர் தற்கொலை பண்ணிட்டு குவைத்திலே இறந்து போயிருக்காரு இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு கேட்கும் போதே இந்த சம்பவத்துல என்ன நடந்தது அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார் மயிலாடுதுறை மாவட்டம் அருகே உள்ள தலைஞாயிறு அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த சரத் என்கின்ற சரத்குமார் இவர் குவைத் நாட்டுல டிரைவரா பணிபுரிகிறாரு இதே அந்த பகுதியில திருப்பங்கூர் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த சங்கீதா இவங்க ரெண்டு பேருக்குள்ள பத்து வருடமாக காதல் ஏற்பட்டு நல்ல மாதிரியா தான் போயிட்டு இருந்திருக்கு ஒன்னும் பெரிய ட்ரபிள் கிடையாது இவர் சரத்குமார் என்ன பண்ணிட்டுருக்காரு வெளிநாட்டில் இருக்கக்குள்ள பணம்லாம் அனுப்புறது அனுப்புறதில்லை அது அந்த நாட்டில் உள்ளவங்களே கூட வேலை பார்க்குறவங்க சொல்லியிருக்காங்க எல்லா படத்தையும் சங்கீதாவுக்கு தான் அனுப்பியிருக்காங்க டெய்லி இவங்க சந்தோஷமாக பேச வைக்க எடுக்க இந்த இந்த வாட்டி கல்யாணம் பண்ணிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் வருவாங்க வெளிநாட்டிலேருந்து வரக்குள்ள இந்த வாட்டி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் இருந்துகிட்டு இருக்காங்க இந்த எழுதுக்கு இந்த இடையில் பார்த்தீங்கன்னா இவர் சரத்குமார் என்ன செஞ்சிருக்காரு தனக்கு தானே வேணாம் வச்சபர் ஸ்கூட்டி பைக் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காரு யார் சங்கீதாவுது பாவம் பாவம்ல ஒரு வெயிலில் நடந்து போகுது வருது ஒரு ஸ்கூட்டி பைக் வச்சுக்கணு அந்த ஸ்கூட்டி பக்கி அந்த பக்கி எங்கே தொலைக்க விட்டுருச்சு வண்டியும் காணா போச்சு வண்டி காண போனால் வைத்தீஸ்வரன் கோயில் காவல் நிலையத்தில் கொண்ட புகார் கொடுக்க போயிருக்கு வைத்தீஸ்வரன் கோயில் காவலில் புகார் கொடுக்குள்ள சூரியமூர்த்தின்னு சொல்லி அங்கே எஸ்ஸை ஒருத்தர் இருந்திருக்காரு அப்போ அந்த எஸ்ஐ இந்த பைக்கை கண்டுபிடிக்க ஸ்கூட்டியை தேடக்குள்ள இந்த கூட்டியோட பழக்கம் ரெண்டு பேரும் கொஞ்சம் நெருக்கமாகி அப்படியே அப்படியே போயிட்டு இருந்துருக்காங்க அப்படியே ட்ராவல் ஆயிடுச்சு லவ் ஆயிடுச்சு லவ் ஆனால் இந்த பழைய லவ்வர் இருக்காருல சரத்துக்குமார் அது அந்த பழைய பேஷண்டை டிஸ்மிஸ் பண்ணிட்டு புது பேஷண்ட்டை அட்மிட் பண்ணும் பாருங்கள் கமல்லை வசூல்ராஜ் எம்பி பேசல பழைய காதலில் சரத்குமாரை டிஸ்சார்ஜ் பண்ணி புது பேஷண்ட்டை புது புதுல ஒரு சூரியமூர்த்தி அட்மிட் பண்ணுன்னு சொல்லி அட்மிட் பண்ணிவிட்டு அட்மிட் பண்ணிட்ட விடத நிறுத்தாமல் வீடியோ கால் பண்ணியிருக்கேன் இது வந்து கொடுமையின் உச்சம் அது ஒரு வீடியோ கால் பண்ணி இவங்க ரெண்டே ஒன்றா இருந்துக்கிட்டு ஒரு வீடியோ காலை பண்ணி அவன்கிட்ட பேசியிருக்காங்க நீ இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணாத நான் இவரை தான் கிடைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி டாடா காமிச்சிருக்காங்க அவருக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த சூழ்நிலை பத்து வருஷம் காதல் பணம் வேற போயிட்டு பதினஞ்சு சவர நகை ஒட்டு ஒரு மூணு நாலு லட்சம் பணம் எல்லாம் போயிட்டு வயிற்றுல வெயிலில் கடந்து சம்பாதிச்ச காசு எல்லாம் போனோன்னே காரை ஓட்டி ராத்திரி பக்கம் காரை ஓட்டி சம்பாதிச்ச காசு போயிட்டு போனோன்னே என்ன இப்படி சொல்கிற விளையாடுறியா இல்லை இல்லை உண்மைதான் நான் இப்படிதான் கட்டப்படணுன்னா சூரியமூர்த்தி மிரட்டியிருக்காப்புல உனக்கு அவ்வளோதான் மரியாதை அந்தமா வேலையை பார்த்தோன்னு இருக்கணும் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கு போகிறோம் நீ வேலையை பாரு எனக்கு உங்களுக்கு லவ் ஆயிடுச்சு சங்கீதா அப்படின்னு சொல்லி சங்கீதா எனக்கு பிடிச்சிருக்கு நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் உன் வேலையை போட்ருக்கா அப்புறம் அவன் அழுது புறண்டா அது மாதிரி என்னமோ ட்ரை பண்ணி பார்த்திருக்கான் எதுவுமே செட் ஆகலை செட் ஆகலன்னே அப்புறம் அங்கே இருந்து அவங்க அம்மாவுக்கு பொண்டிக்கலாம் அம்மா இந்த மாதிரி சங்கீதா ஏமாத்திட்டான்னு அழுது அழுதுகிட்டு ஒரு ஒரு வாய்ஸ் நோட் இருக்கு பாருங்க அழுது எழுதுகிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாமா நான் வாழை பிடிக்கலம்மா நான் சாவ போகிறேன்மா அப்படின்னே இற இறாங்கிறாங்க அதெல்லாம் யாரும் கேட்குறதா இல்லை கேட்கறதா இல்லைன்னா இவர் அங்கேயே தூக்கமாட்டி தற்கொலை செய்து கொடுக்குறாரு வைத்தநாத்ல வைத்திலேயே அப்புறம் கோயத்துலேருந்து பாடியெல்லாம் போஸ்ட் பாடம் பண்ணி இங்கே ஊருக்கு வருது சொந்த ஊருக்கு சொந்த ஊரில் வந்துன்னா அந்த ஆம்புலன்ஸ் வண்டியும் அவங்க ஊர் மக்கள் சேர்ந்து செல பிடிச்சிட்டாங்க நாங்கள் அடக்கம் பண்ண விட மாட்டோம் பாடியை இறக்க விட மாட்டோம் ரிசீவ் பண்ண மாட்டோம் நீங்கள் க சங்கீதாவையும் சூரியமூர்த்தி கைது செஞ்சால் தான் நாங்கள் பாடியை வாங்குவோம்னு சொல்லி பயங்கரமாக பிணத்தை வாங்காமல் பயங்கர போராட்டம் பண்ணியிருக்காங்க உடனே சந்தை த தஞ்சை டிஐஜி ஜியால் ஷக் உடனே ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார் அவர் உடனே ஆயுதப்படைக்கு மாத்துங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் போடுறாரு அப்போயும் போராட்ட ஓயில் ரொம்ப பிரச்சனை அதிகமானோன்னா மறுபடியும் அப்புறம் தஞ்சாவூர் டிஐஜி மறுபடியும் என்ன செய்கிறார் தஞ்சாவூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் போட்டு துறை நடவடிக்கை எடுக்கிறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்றோன்னு இருக்காங்க அப்புறம் மக்கள் எப்படி ஒரு உயிர் போச்சு அக்க போகணுன்னு சங்கீதா கேஸ் போட்டாலே போச்சு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பிரச்சனை இல்லை ஏழரை மணி வரைக்கும் ரோட்டை மறைச்சி பிரச்சனை பண்ணுறாங்க அப்போ ஏழரை மணிக்கு பிரச்சனை பண்ணக்குள்ள பிரிவு முந்நூற்றி பதினெட்டு பி பிஎன்எஸ் சாக்கில் ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாங்க இது சீட்டிங் யாரையாவது ஒருவரை மோசடி செய்து பணத்தையோ அல்லது பொருளையோ யாரிடமாக இருந்து நகலாவோ ஏமாற்றி பெறதுக்கு பேர் இந்த வழக்கு போடுறாங்க வழக்கு போட்ட பிறகு விசாரணை முடிஞ்சு சங்கீதாவை கைது பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்ததின் பேரில் பாடியை வாங்கி பட்ட பட்டவரித்தியில் வந்து தகனம் பண்ணிட்டாங்கம்மா சரத்குமாரோட உடலை எவ்வளோ ஒரு வேதனைக்குரிய விஷயங்களை வந்து விளையாட்டாக எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க பத்தாண்டுகள் காதலிக்கிறீங்க பத்து வருஷம் காதலித்து பணம் காசையும் வாங்கிட்டீங்க அது போக டாட்டா காமிச்சிட்டு வேற ஒருத்தர் ஸ்கூட்டி பைக்கு வாங்க போகிறீங்க அங்கே ஒருத்தர் உங்களை பிக்கப் பண்ணுறாருனா அவர் எத்தனை ஸ்கூட்டி போக்க இது மாதிரி பிக்கப் பண்ணிருப்பாரு திங்க் பண்ணி பாருங்க ஜஸ்ட் ஒரு பத்து வருஷமா உங்களுக்கு ரைட் லாயலா இருந்த ஒருத்தனை உடனே தூக்கி திறீங்க ஒரு பைக் எவ்வளவு வந்துடும் போது ஒரு லட்சம் வருமா ஒரு லட்சம் அனுப்ப சொல்லிங்கன்னு பைக் கூட வாங்கிட்டு போயிருக்கலாம் அது திருட்டு கேஸ் கொடுத்தீங்கன்னா பைக் ரெக்கவரி கொடுக்க தான் போறாங்க அங்கே நீங்க பிக்கப் பண்ணிட்டு அவனை கலட்டி விடுறீங்கன்னா அது எவ்வளவு பெரிய உங்களோட மனநிலையை காட்டுது கேட்டா சார் இப்படி மாறிட்டாங்களே ஹோட்டலாகவே மாற்றமா தான் இருக்கு இப்ப ரொம்ப கேஷுவல் ஆயிட்டமா எல்லாமே அன்பு பாசம் இந்த சென்டிமெண்ட்டுக்கெல்லாம் இப்போ இடமே இல்லை

ஒரு தாய் ஒரு நாய் வேலையை பார்த்தா திட்டாம இருக்க முடியுமா ஒரு தாய் ரெண்டு கொலை பண்ணி பேய் வேலை பாக்கிறேன் அபிராமி நான் எப்படி திட்டாம இருக்கணும்னு சொல்றீங்க நான் நல்லா திட்டுவேன் உங்களுக்கு ஒரு டெசிக்னேஷனோட நீங்க நடந்துக்காங்க உங்களை எல்லாம் மதிப்போம் மரியாதை கொடுப்போம் எல்லாரும் மதிப்பாங்க கரெக்ட் தானே ஒரு ஷோல வந்து ஒரு பொண்ணு சொல்லுது தாலி கட்டிக்காம நாங்க இருப்போம் அப்படிங்குறது அந்த அம்மா ஒண்ணு நல்லா அதோட பொண்ணு அந்த ஐ உட்காந்துருந்தது அது தேங்க கருப்பழனி நினைக்கிறேன் தாலி கட்டிக்க ஒண்ணு என்ன ஒருவனுக்கு ஒருத்தியா அப்படிலாம் நான் பேசலே தாலி கட்டிக்கிட்டு வாழு உன்னை எல்லாரும் மிச்சுவாங்கன்னு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன் அது அப்போ தான் அவர் சொல்லுவார் அவ அதோட அவரோட பொண்ணை கண்டிக்கிற அதே தோரணையில் அந்த அம்மாவோட எல்லாரையும் கண்டிக்க முடிஞ்சுது காரணம் அந்த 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 ஹானஸ்ட்னஸ் தாலி கட்டி அவன் குடும்பம் நடத்ததோடய ஹானஸ்ட்னஸில் பொண்ணை கண்டிக்கிற அளவுக்கு அதே அளவுக்கு அவனையும் கண்டிக்க முடிஞ்சுது அதுதான் அதில் விஷயம் அந்த ஒரு ஹானஸ்ட்னஸ் இந்த பத்து வருஷம் கேப்பு இந்த பத்து வருஷம் லவ்வு இதுவே எனக்கு ஒரு தவறான லாஜிக் எல்லாரும் செட்டில் ஆயிட்டு கல்யாணம் செட்டில் ஆகிட்டு எப்போங்க செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணுறது செட்டிலே ஆகாதுங்க மனித வாழ்க்கை உண்மை சார் நூறு கோடி கொடுத்தா இப்ப நான் செட்டில் ஆயிடுவேனா அது ஒரு ஆயிரம் கோடி ஆகட்டும் அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு இதுதான் மனநிலை மனித மனநிலை இது தானே நூறு கோடி கொடுத்தா கூட நமக்கு செட்டில் ஆகாது எல்லாரோட மைண்ட் செட்டும் அப்படி தான் ஒரு ஒரு ஆசைக்கு அளவே இல்லை புத்தர் தான் சொல்லுவார் ஆசையே துன்பத்திற்கு காரணம் உண்மையாகவே சொல்கிறேன் ஆசை தான் இங்கே வந்து உங்களுக்காக வெளிநாட்டில் வெளியூரில் உங்கள் புருஷன் இல்லை உங்கள் லவ்வர் உங்கள் அண்ணன் ஏன் அண்ணனை விடுறீங்க உங்கள் அண்ணன் உங்கள் அப்பா எல்லாம் அங்கே தலைங்க என்ன பெயிண்ட் அடிச்சிக்கிட்டு இருக்காங்கம்மா நூறு மாடி கட்டிடத்தில் இடுப்பில் ஒரு ரோப்பு போட்டு மிஸ் மிஸ்ஸானால் அவ்வளோதான் ஒரு பீஸ் கூட கிடைக்காது பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு எலக்ட்ரிக்கல் வேலை பார்த்துக்கிட்டு லாரி ஓட்டிக்கிட்டு பஸ்ஸு ஓட்டிக்கிட்டு அங்கே ஷிப் ஆடுன்னு சொல்லுவாங்க கப்பலுக்குள்ள நிலக்கரி இருக்குலம்மா அதை மிஷின் எடுத்துரும் பெருவாரியான மிஷின் எடுத்துரும் கப்பல்லாம் இவ்வளோ நினச்சிக்காதீங்க ஒரு வீடு பெருசு இருக்கும் தொட்டி அதுக்குள்ளே ஒரு வாட்டி நீங்கள் கீழே இறங்கணும் இறங்கிறதுக்கெல்லாம் லிஃப்டெல்லாம் கிடையாது கயிறு கட்டி படி போட்டிருப்பாங்க அதில் இறங்கி அந்த மிச்சம் மீதி கிடக்கிற நிலக்கரி எல்லாத்தையும் கூட்டி டப்பாவில் வச்சால் மறுபடியும் மேலே ஏற்றும் அதை இதுதான் வேலை யூரின் வந்தாலும் அதிலே அடிச்சிக்க வேண்டியதுதான் ஓகேயா சாப்பாடு வந்து கட்டி இறக்குவாங்க ஏன்னா மேலே ஏறிட்டு கீழே இறங்க முடியாது கற்பனை பண்ணி பாரு சிம்பிளாக நான் சொல்கிறது ஜஸ்ட் யூ இமேஜின் இமேஜினேஷனுக்கு அப்பாற்பட்டதாக ஆ ஒரு வாட்டி சாப்பாட்டுக்கு மேலே ஏறிட்டு இறங்க முடியாது மறுபடியும் டயர்டாகிடுவோம் டோட்டலாக எல்லாத்தையும் அள்ள மூச்ச ஆக்சிஜன் குறைவாக இருக்கும் வெண்டிலேட்டர் போட்டிருப்பாங்க நம்ம வெளிலேருந்து எக்ஸாஸ்டர் போட்டிருப்பாங்க கப்பலில் ஏன்னா காத்து வராதுன்னு செத்து போனாலும் போனது தான் சஃபகேஷனில் நிலக்கரியெல்லாம் அள்ளி உள்ளே வச்சு மறுபடியும் சாயந்தரம் மேலே ஏறணும் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே ஏறி அதிலேருந்து வண்டியில் ஏற்றி கிட்டத்தட்ட வேலை செஞ்ச நேரம் அளவுக்கு உங்களை வந்து உங்கள் தங்கியிருக்க இடத்துக்கு அழைச்சிட்டு போவாங்க அதில் வண்டிகள் ஆக்சிடெண்ட்டாக எத்தனையோ லேபர்கள் செத்து போயிருக்கிறாங்க அப்படியெல்லாம் சம்பாரிச்சாங்க காசு வருது அந்த காசை உங்கள் அண்ணா அனுப்பி தானே உங்கள் அப்பா அனுப்பி அந்த காசை அக்கிரமத்துக்கு செலவு பண்ணுறது நான் பல பிள்ளைங்களே பார்த்துட்டு வெளிநாட்டு பிள்ளைங்களோட வெளிநாட்டில் அப்பா வயிற்ற வந்து அந்த பிள்ளைங்களோட ட்ரெஸ்ஸே நல்லாயிருக்கும் சென்ட் வாசு அடிக்கும் கொஞ்சம் ஜிலுன்னு சட்டையெல்லாம் போட்டிருப்பாங்க நம்ம ஜிலுன்னு இருக்காங்க ரொம்ப வெந்துக்கிட்டு இருக்காங்க வெயிலில் ராத்திரி பகல் இவர் டிரைவர் சரத்குமார் வண்டி ஓட்டிருப்பான்ல வண்டி ஓட்டி அந்த காசை மிச்சம் பண்ணி அனுப்பி டோட்டலாக காசை விடுங்க அவன் காசெல்லாம் பெருசாக எடுத்துருக்க மாட்டான் உனக்காண்டி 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 செஞ்சு கடைசியா நீ ஒண்ணுமே இல்லைன்னா எப்படி இருக்கும் எனக்கே வீடியோ கால் பண்ணி இவரதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு காட்டுறான் எவ்வளவு வேதனையா இருந்திருக்கும் வேற எதுவும் காரணம் கூட அந்த பொண்ணு சொல்லிருக்கலாம் எங்க வீட்டுல பிரச்சனையா இருக்கு நீ சம்பாதிச்ச காசு கூட போலீஸ்கார்ட்ட வாங்கி கொடுக்க வேண்டியது நான் இசைகிட்டேன் கையெல்லாம் சொல்லி கூட எல்லாம் கொடுத்துறேன் கொஞ்சம் மனசு காம்ப்ரமைஸ் ஆயிருக்கும் உயிர் போயிருக்காதுல நீ உயிர் போயிட்டம்மா அவர் குடும்பத்துக்கு உயிர் போயிட்ட பத்து வருஷம் சம்பாரிச்சு அந்த குடும்பத்துக்கு பிரயோஜனம் இல்ல எல்லாம் போயிட்டு நானும் இளைஞர்களும் சொல்றேன் எவ்வளவு நம்பி பணத்தை எல்லாம் எதுக்கு அனுப்புறீங்க முதல்ல நான் கேட்குறேன் உனக்கு அறிவே கிடையாது பணத்தை எல்லாம் அனுப்பாத நீ வீட்டில் உங்கள் அம்மா அப்பாவுக்கே அனுப்பாத உனக்கு ஒரு அக்கௌண்ட் வச்சு இந்தியாவில் என்ஆர்ஐ அக்கௌண்ட்டு இப்போ எல்லா பேங்க்லையும் ஓப்பன் பண்ணிட்டான் அக்கௌண்ட் வச்சு அதில் பணத்தை பத்திரமா வச்சுக்கோ வந்து அப்புறம் எடுத்துக்கூட அம்மா அப்பாவுக்கு அம்மா அப்பாவுக்கு செலவுக்கு மட்டும் அனுப்பு மாதமா செலவுகளை குடும்ப செலவு இருக்கல பையாயிரம் பத்தாயிரம் அதை அனுப்பு பாய்க்காசி நீ உனக்கு சேமித்து வச்சுக்கோ இந்த ஒரு படத்தில் கலவாணி படத்தில் கூட சொல்லுவாங்க அவங்க அப்பா போன் அடிப்பார் போனெல்லாம் உடஞ்சிருக்கும் நீ ஒட்டி வச்சு பேசும் சரண்யா சும்மா தெருக்க மீனை போட்டு குழம்பு வச்சேன் மாடு அனுப்ப காசுன்னு பிரணையிலே அப்போ கூட இவங்களோட பிரேயர் என்ன மாடுவாங்க காசு வேணும் ஆடுவான் காசு வேணும் இதுதான் கேட்பாங்க லட்ச லட்சமாக அனுப்புவார் பார்த்தா வீடு மணியாசி பண்ணி கிடக்காது கோவப்படுவார்ல இளவரசு வந்து ஏன் துபாயில் உழைச்சி காசு எங்கடி எல்லாம் எங்கேடி போச்சு தூக்கமாட்டிக்கிற போய் நடிக்கும் சரண்யா அது அந்த வேடிக்கைக்கே அந்த படம் இருந்துச்சு ரியாலிட்டி என்ன கஷ்டப்பட்டு அனுப்பின காசை இங்கே அந்த விமானியில் வந்து கண்டபடி குடிச்சிக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு போயிடுவார்ல அப்போ அந்த உழைப்பு என்ன ஆகுது நான் இன்னமும் சொல்லுவோமா நான் அறுபது வயசு வரைக்கும் வாயை கட்டி சம்பாரித்து என் பிள்ளைகளை கொடுத்து என் பிள்ளைகள் எனக்கு ஊதாரியாவோ சூதாரியாவோ காசெல்லாம் அழிச்சிதுன்னா என் அறுபது ஆண்டுகள் உழைப்புக்கு என்னம்மா இங்கே மரியாதை இருக்குது தேவையில்ல திறமையான பிள்ளைக்கு சேர்த்து பிரயோஜனம் சேர்க்க வேண்டியது இல்லை திறமையற்ற பிள்ளைக்கு சேர்த்தும் பிரயோஜனம் இல்லை அவங்கவுங்க பார்த்துக்க வேண்டியதுதான் வெளிநாட்டில் இருக்க நீங்கள் லவோ இருக்கு அதை செஞ்சேன் செய்யாதீங்கிற எதுவும் சரிங்க செஞ்சால் இந்த மாதிரி தான் ஆகும் நல்லா மினிக்கிட்டு பத்து வருஷம் சுற்றி இருக்குமா சங்கீதா சங்கீதா சைவமா அவன் போடாட்டி சங்கீதா சைவமா இருந்தானா அசைவமாக இருந்தான்னு வடிவேல சொல்லுவாங்கல்ல இது ஹோட்டல் பெறா சங்கீதா அப்படின்னு சாவது சங்கு ஊதிட்டப்ப சங்க ஊதிட்டமாப்ப அப்ப இதுல மாறல இல்லை என்ன தெரிஞ்சுக்கிறீங்க நீ பத்து வருஷம் முதல்ல எடுத்தது தப்பு கல்யாணத்தை பண்ணணும் கல்யாணத்தை பண்ணிட்டுமா இது வந்து வருத்தமான உண்மை கசந்தாலும் உண்மை புருஷன்லாம் அங்கே வெளிநாட்டில் கஷ்டப்படுறாங்கம்மா சில பெண்கள் இங்கே தவறும் செய்கிறாங்க சார் கணவன்மார்கள் நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க கார் ஓட்டியோ இல்ல கக்கூஸ் கல்வியோ கூட வெளிநாட்டுல போய் கஷ்டப்படுறாங்க எல்லாரையும் மனைவிகள் என்ன கஷ்டப்படுறாங்கன்னா வச்சுக்கிறது கள்ளக்காதல் வச்சுக்கிறதுன்னு இருக்காங்க கணவருக்கே தெரியாமையும் இதை பாத்துக்கிறாங்க இதெல்லாம் பார்க்கும் போதே ஒரு மாதிரி என்ன சார் தான் போகுது நாடு அப்படின்ற மாதிரி இருக்கே இருக்கேன் நீங்க கேட்டதோட பதில் கண் கண்கூடா எனக்கே தெரியும் சில விஷயங்கள் அதாவது கணவன் ஃபிளைட் ஏறிட்டான்னா ஒருபோதும் வரமாட்டாங்கிறது தெரிஞ்ச உண்மை வர்றது அவன் எப்பயாவது பத்து நாள் அஞ்சு நாள் லீவில் வருவான் தைரியமாக தப்பு பண்ணலாம் தைரியமாக தப்பு பண்ணலாம் உன் வீட்டுக்கு என்ட்ரியே கிடையாது என்ட்ரியே கிடையாது உனக்கு எப்போ வேணால் போகலாம் எப்போ வேணா வரா அது பட்ட வருத்தமாக பகல்லே போகிறாங்கம்மா அது என்னன்னா அவன் லீவில் வர்றான் பற்றி அஞ்சு நாள் பத்து நாள் அப்போ வந்து அந்த அதாவது ஐ மீன் மாமியா அந்த கணவனுடைய அம்மா அவங்க கூட சொல்ல மாட்டேறாங்க உள்ள வர்றதே எப்பயாவது வர்றான் சண்டை ஏதாவது மருந்து மருந்துகிறது குடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு பயந்துகிட்டு சொல்கிறது இல்லை இது சில இடங்கள் எனக்கு எல்லாரையும் சொல்லலை எவ்வளோ டெடிக்கேட்டட் ஒய்ஃபெல்லாம் நான் பார்த்துருக்கேன் சில பேர் அங்கே போய் ஃப்ளைட் ஏறிட்டானா ஏறுன அந்த டிரைவரே வச்சுருக்காங்க கொண்டு போய் ஏ ஏற்றி விட்றான் நம்ம ஃப்ளைட்டில் அங்கே ஏற்றி ஆச்சு ஃப்ளைட் ஏறியாச்சு அவன் வரக்குள்ளே சரக்கு இருக்கலாம் இப்போ ரீசண்டாக இங்கே ஒரு கேஸ் டீல் பண்ணேன் இங்கே தான் சென்னையில் தான் வெளியூரில் இல்லை அவனே வந்து சரக்கு இருக்கு சாப்பாடு பண்ணலாம் வாங்கிட்டு அன்னைக்கு நைட்டே வீட்டுக்கு போகிறான் ஆனால் ஊரில் இருக்குள்ள அண்ணன் அண்ணன்னு சொல்லி அவன் கூடவே இருக்கான் யார் கூட அவன் விளாட்டுது வந்தான் இல்லையா ஏர்போர்ட்டில் வந்ததுலேருந்து அவன் கூடவே சு திருட்டு பேரில் வருவான்ல அவன் கூடவே இருந்து மனசாட்சி உருத்தாதான் சார் இவங்களுக்கு உருத்தலையே உறுத்தலையே உருத்தலை உருத்தலையே மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் தானே எவ்வளோ இல்லீகல் அஃபயர்ஸ் பிரச்சனை தெரியுமா இப்போ நடக்குது கோர்ட்டுக்கு இதே வேலை மனுசராம்மா இவங்க இதே பண்ணிட்டு இருப்பாங்க இதை உட்காந்து வச்சு விசாரிச்சுட்டே இருப்பாங்களா இதே தானா எவ்வளோ பார்க்கப்பூர்வமாக பண்ண வேண்டிய நீதிமன்றத்தை இதே தான் வேலை போலீஸ் ஸ்டேஷனில் இதே தான் வேலை அந்த கணவனும் ஒரு கட்டத்துக்கு மேலேம்மா என்ன ஒரு ஒரு வெளிநாடு போன ஒருத்தர் சொன்னார் நான் என் மனைவியிட்ட சத்தியம் வாங்கினேன் தம்பி நான் வெளிநாடு போகிறேன் நீ எதுவும் தப்பு பண்ணக்கூடாது சத்தியம் டேய் அதே மாதிரி அவளும் சத்தியம் வாங்கினா நீ சிங்கப்பூர் மலேசியா இங்கே அங்கே போய் நீ தப்பு பண்ணக்கூடாது எவ்வளோடுன்னு ரெண்டு பேரும் சத்திய பிரமாணம் எடுத்தோம் அப்படின்னு ஆனால் ரெண்டு பேரும் நடக்கலை எனக்கு தெரியும் ரெண்டு பேரும் நடக்கலை அது அரசு புரட்சலாக ஒரு செய்திகள்லாம் வந்துச்சுன்னு வைங்களேன் ஸோ சி இப்போ இதுதான் இப்போ வெளிநாடு போயிருக்கோம் நம்ம காசு எங்கேயும் அவங்க ஈஸியாக சம்பாதிக்கிறாங்கன்னு இவங்க நினைக்கிறதே தப்பு அப்படி இல்லை அங்கே ரத்தத்தை முறிச்சு சம்பாரித்து அறுபது வயசு வரையும் உழைச்சி கடைசியாக சுகர் வந்துடுது அவங்களுக்கு தலைமையிற்கு ஒட்டி போயிடுது பாஸ்போர்ட்டில் பார்த்தா கேர்லையும் கேரா இருக்குது பிறகு பார்த்தா வழுக்க தலையாக இருக்குது இமிக்ரேஷனில் பார்ப்பான் ஏ ஒட்டை இது என்ன இப்படி இருக்கு நோ ஐஎம் ஐம் டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் மை ஹேர் அப்படின்னு சொல்லிவிட்டு உள்ளே போகிறான் ஆனால் இங்கே அவங்க அப்படி இல்லை செல்வ மாட்டம்மா வாழ்கிறாங்க தப்பு பண்ணுறது ஒரு பக்கம் காசு அழிக்கிறது புருஷன் வெளிநாட்டில் இருந்தான் மாவட்டம்லாம் கேட்காத எங்களுக்கு எங்களுக்கு நெருங்க மாவட்டம் தான் புருஷன் வெளிநாட்டில் இருந்தான் இந்த பொண்ணாட்டி ஒரு கள்ளக்காதல நாகாயக படத்தையெல்லாம் கொடுத்துருச்சா அல்லி அள்ளி அவன் அடவு வச்சு ஜாலியாக சுற்ற அப்புறம் சிங்கமொழி ஒரு படத்தில் சொல்லுவார்ல உள்ள வாங்க அவங்களை நல்லா பார்த்துக்க சொல்லியிருக்காரு சொல்லி ஜாலியாக இருப்பார் சிங்கமொழிங்கிற சிங்கமொழி தான் இவர் சிங்கமுத்து ஜிலுக்கு ஜிலுக்குன்னு செட்டை போட்டு போக மாட்டார் கடைசியாக புருஷன் வரக்குள்ள எல்லாம் நகையும் வேணும் இல்லை கணக்கு கொடுக்கணும் இல்லை எல்லாத்தையும் கொடுன்னு டைட் பண்ணணும் அவன் கொடுக்க மாட்டேறான் தர்றேன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு வர சொல்லி விடிய விடிய என்ஜாய் பண்ணிவிட்டு கண்டமாக வெட்டி பணம் மட்டும்னு சொல்லுவாங்க தெரியுமா பணம் மட்டை பார்த்துருக்கியா இங்கே பணம் மட்டை அதை வெட்டி போட்டு போயிட்டாங்கம்மா அந்த பொம்பளை மேலே செத்து போச்சு இல்லீகல் அஃபயர்ஸ் கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல விஷயத்தில் முடியாது ஒரு அது ஒரு மாறல் வந்து இம்மாறல் வந்து தப்பாக தான் முடியும் நம்ம நமக்காகண்டே யாரோ ஈஸியாக சம்பாதிச்சு கொடுக்குறாங்கன்னு சொல்லி அந்த காசை உதாசீனப்படுத்த முடியாது எல்லோரும் சொல்கிறேன் நான் ஒழிச்சுட்டு போகிறதும் கஷ்டப்பட்டு தான் போகிறேன் எல்லாரும் இப்போ நீங்கள் உழைக்கிறது எல்லோரும் கஷ்டம் தானே அதனால் ஒரு ஒரு கணவனும் தன் குடும்பத்திற்காக மெழுகுவர்த்தியாக இருக்கிறான் அதை புரிந்து குடும்பம் நடத்துங்கள் உங்களை காதலிப்பவன் உங்களை நேசித்ததற்காகவே இன்று உயிரையும் விட்டிருக்கிறான் நீங்கள் என்று உயிரோடு தான் உள்ளீர்கள் ஆனால் இந்த பாவம் இந்த குற்ற உணர்வு உங்களுக்கு இருந்தால் உங்கள் வாழ்வியை அழித்துவிடும்